ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுக்கு முன்பாக பரவலாக இருந்த மருத்துவம் தென்னிந்தியாவில் சித்த மருத்துவம். அவர்கள் கண்டுபிடித்ததெல்லாம் என்னன்னா மனிதனை அழிக்கக்கூடிய விஷயங்களை கண்டுபிடித்தார்கள். ஆனால் ஒரு மாடு இன்றைக்கு இருபத்தைந்து லிட்டர் கறக்கிறது, ஐம்பது லிட்டர் கறக்கிறது என்று சொன்னால் அது செயற்கையாக உருவாக்கப்பட்டதை தவிர இயற்கையாக கிடைத்தது அல்ல. அறம், பொருள், காமம் இது மூன்றும் இணைந்ததுதான் வாழ்க்கை என்பதை மிக தெள்ளத் தெளிவாக உலகத்துக்கு சொன்ன ஒரே மொழி தமிழ் மொழி. Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நூற்றாண்டுகளாக கல்வி மறுக்கப்பட்ட சமூகமாக இருந்தோம். பத்து நூற்றாண்டுகளாக நமக்கு கல்வி கிடைக்கல. கல்வி எப்போ கிடைக்குதோ அப்போ ஆங்கிலம் உள்ளே வந்துடுது. ஆங்கிலம் உள்ளே வந்த பிறகு, ஆங்கிலேயர்கள் இந்த நாட்டிற்கு வந்த பிறகு அவர்கள் அவர்களுடைய மருத்துவத்தை உள்ளே கொண்டு வருகிறார்கள். அதாவது அவர்களுக்காக கொண்டு வருகிறார்கள். அதற்கு முன்பாக ஆங்கில மருத்துவம் இந்தியாவில் இல்லை. ஆங்கிலேயர்கள் வந்த பிறகுதான் இந்தியாவில் ஆங்கில மருத்துவம் வருகிறது. அதற்கு முன்பாக ஆங்கில மருத்துவம் இந்தியாவில் இல்லை. இதுதான் உண்மை. இப்போ ஏறக்குறைய ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறுக்கு பிறகு ஆங்கிலேயர்கள் வருகிறார்கள். அதற்கு முன்பாக எந்த மருத்துவம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுக்கு முன்பாக பரவலாக இருந்த மருத்துவம் தென்னிந்தியாவில் சித்த மருத்துவம், வட இந்தியாவில் ஆயுர்வேத மருத்துவம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு முன்பாகவே, ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு முன்பாகவே இங்கே நாம் வந்து முப்பது கோடி மக்கள் இருந்தோம். முப்பது கோடி முகமுடையாள் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் வந்து ஒரு பாடலில் சொல்லுவார். முப்பது கோடி முகமுடையாள். பாரதியார் இறந்தே நூறு ஆண்டுகள் ஆகிவிட்டது. நூறு ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பாரதியார் சொல்லும் பொழுது இந்தியாவில் முப்பது கோடி மக்கள் இருந்தார்கள். அந்த முப்பது கோடி மக்களும் தென்னிந்தியாவில் சித்த மருத்துவத்தையும் வட இந்தியாவில் ஆயுர்வேத மருத்துவத்தையும் தான் பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள். அப்பொழுதும் பிறப்பு இருந்தது, இறப்பு இருந்தது, காயம் இருந்தது, எல்லாம் இருந்தது. அதன் பிறகு ஆங்கிலேயர்கள் வந்த பிறகு மொழி மாற்றம் அடைந்து அந்த ஆங்கில மொழிதான் வந்து தொடர்பு மொழியாக மாறி அவர்கள் உலகம் முழுக்க நாடுகளை அடிமைப்படுத்தி வைத்திருந்ததனால் எல்லா நாடுகளிலும் அந்த மருத்துவம் போய் பரவியது. இதுதான் விஷயம். இப்போது நம் மக்களுக்கு என்னவென்று சொன்னால், வெள்ளைக்காரர்கள் தான் அறிவியல் சிந்தனை வாய்ந்தவர்கள் என்கின்ற நிலையில் இருக்கிறார்கள். அவர்கள் கண்டுபிடித்ததெல்லாம் என்னன்னா மனிதனை அழிக்கக்கூடிய விஷயங்களை கண்டுபிடித்தார்கள். மனிதனை அழிக்கக்கூடிய விஷயங்களைத்தான் கண்டுபிடித்தார்கள். துப்பாக்கி கண்டுபிடித்தார்கள், வெடிகுண்டு கண்டுபிடித்தார்கள், பீரங்கி கண்டுபிடித்தார்கள், போர் விமானம் கண்டுபிடித்தார்கள், போர்க்கப்பல்கள் கண்டுபிடித்தார்கள்.
இவைகளெல்லாம் மனிதனை அழிக்கக்கூடிய கருவிகளை, விஞ்ஞானத்தை தான் கண்டுபிடித்தார்கள். ஆனால் தமிழன் என்ன கண்டுபிடித்தான் என்று சொன்னால், பன்னிரு திருமுறைகளை கண்டுபிடித்தான், திருவாசகத்தை கண்டுபிடித்தான், திருமந்திரத்தை கண்டுபிடித்தான், பெரிய புராணத்தை கண்டுபிடித்தான், பதினெண் கீழ்கணக்கு நூல்களான பட்டுப்பாட்டும் எட்டு தொகையும் கண்டுபிடித்தான். இதையெல்லாம் படித்து பார்த்தால் திருவள்ளுவர் எழுதிய திருக்குறளை கண்டுபிடித்தான். இந்த திருக்குறளை படித்து பார்க்கும் பொழுது ஒரு மனிதனாக பிறந்தவன் எப்படியெல்லாம் வாழ வேண்டும், எப்படியெல்லாம் வாழக்கூடாது, ஒரு அரசனாக பிறந்தவன் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது, மனிதனாக பிறந்தவனில் விவசாயி எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது, ஒரு கணவன் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது, ஒரு பெண் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது, ஒரு குழந்தை எப்படி வளர்க்க வேண்டும், அறத்துப்பால், காமத்துப்பால், பொருட்பால் என்று அறம், பொருள், காமம் இது மூன்றும் இணைந்ததுதான் வாழ்க்கை என்பதை மிக தெள்ளத் தெளிவாக உலகத்துக்கு சொன்ன ஒரே மொழி தமிழ் மொழி. இந்த மொழியில் சொல்லப்பட்ட கருத்துக்களைப் போல வேறு எந்த மொழியிலும் சொல்லப்பட்டிருக்காது. நான் தமிழனாக பிறந்தேன் என்பதற்காக இதை சொல்லவில்லை. ஒரு சராசரி மனிதனாக, ஒரு பொது மனிதனாக, உலகத்தை பல இடங்களில் சுற்றி பார்த்த மனிதனாக, பல நாடுகளுக்கு சென்று வந்தவனுடைய பயனாக சொல்லுகிறேன். உலகத்தில் தமிழ் நிலம் போல் இங்கேதான் ஆறு காலங்கள் இருக்கிறது. உலகிலேயே இந்தியாவில் கூட இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஆறு காலங்கள். குளிர்காலம் இருக்கிறது, கோடை காலம் இருக்கிறது, இளவேநீர் காலம் இருக்கிறது, முதுவேநீர் காலம் இருக்கிறது, கூதிர் காலம் இருக்கிறது, மழைக்காலம் இருக்கிறது, பனிக்காலம் இருக்கிறது. இவையெல்லாம் வந்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் நம்ம மழையும் பெய்யும், பனியும் பெய்யும், குளிரடிக்கும், காற்று வீசும், வெயில் அடிக்கும். இந்த மாதிரி காலநிலை உலகத்தில் எந்த நிலப்பரப்பிலும் இல்லை. அப்படிப்பட்ட நிலப்பரப்பில் வாழ்ந்திருக்கிற நாம் முன்னோர் வழிபாட்டை கொண்டிருந்தோம். முன்னோர் சொல்லே மந்திரம். பெரியவர்கள் என்ன சொல்லி வைத்திருக்கிறார்களோ அதையே பின்பற்றி நடக்கக்கூடிய ஒரு சமூகமாக நாம் வளர்ந்திருந்தோம். தாய் தான் நமக்கு தெய்வம், தந்தை தான் நமக்கு ஆசிரியர். தாயில் சிறந்த ஒரு கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்கின்ற வார்த்தையை வரித்து கொண்டு வாழ்ந்திருந்தோம். அதன் வழியாக பாட்டி வைத்தியம், கிராமத்து வைத்தியம், நாட்டு மருத்துவம் என்கின்ற ஒரு மருத்துவம். நாட்டு மருத்துவம் என்று சொன்னால் நம் நாட்டு மருத்துவம் அது. அது ஏதோ வந்து ஒரு கேவலமான சொல் அல்ல, ஒரு புரியாத சொல் அல்ல. பாட்டி வைத்தியம் என்பது நம் பாட்டி நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய வைத்திய முறைகள். ஒரு இஞ்சியை எடுத்து சாறு பிழிந்து அதை வந்து வடித்து சாப்பிட்டால் பித்தம் தெளியும் என்று சொல்லியிருக்கிறார்கள். பூண்டை எடுத்து இடித்து பசும்பாலில் காய்த்து சாப்பிட்டால் வாயுத்தன்மை போகும் என்று சொல்லியிருக்கிறார்கள். வயிற்றில் குன்மம் ஏற்பட்டால் சோம்பை கஷாயம் வைத்து குடித்தால் வந்து வயிற்றில் உள்ள அல்சர் குணமாகும் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
சீரகம் இருக்கிறது, அகத்தில் உள்ள அழுக்குகளை போக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். பத்து மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலும் உணவருந்தலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். சுக்குக்கு மிஞ்சிய மருந்து இல்லை, சுப்பிரமணியனுக்கும் இல்லை, கடவுளும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். சுக்கு இருக்கிறதே, அது பல விதத்தில் பயன்படுத்தக்கூடிய ஒரு அரு அருமையான மருந்தாக சொல்லியிருக்கிறார்கள். தலையில் நீர் கோர்த்து கொண்டிருந்தால் அந்த சுக்கை இழைத்து போட்டால் நீர்க்கோவை நீர் கோ கோர்த்து கொண்டிருப்பது போய்விடும். அதே சுக்கை வந்து தனியாக இருக்கின்ற மல்லி, தனியா என்று சொல்லக்கூடிய மல்லி இருக்கிறதே, அந்த மல்லி விதையையும் சுக்கையும் இடித்து போட்டு பனங்கற்கண்டு போட்டு காஃபி வைத்து குடித்தால் சளி அறுத்து விடும் என்று சொல்கிறார்கள். அப்போது சுக்கு பல விதத்தில் பயன்படுகிறது. அதே போல் வீட்டில் இருக்கக்கூடிய மஞ்சளையும் தேனையும் கலந்து சாப்பிட்டால் தொண்டைக்கம்மல் சரியாகும், சளி வெளியே வரும் என்று சொல்லியிருக்கிறார்கள். மஞ்சள் என்பது இன்றைக்கு புற்றுநோயை தீர்க்கக்கூடிய ஒரு பெரிய மருந்தாக இருக்கிறது. தேன் என்பது முன்னூற்றி முப்பத்தி மூணு வியாதிகளை குணமாக்கக்கூடிய வல்லமை பெற்றிருக்கிறது. அதிலே கொம்பு தேன் இருக்கிறது, மலைத்தேன் இருக்கிறது, துளசி தேன் இருக்கிறது. தேனிலே பல வகையில் இருக்கிறது. நான் சாப்பிட்டு கொண்டிருப்பதெல்லாம் தேன் அல்ல, அவையெல்லாம் வெள்ளப்பாகில் காய்ச்சப்பட்ட, சர்க்கரையில் காய்ச்சப்பட்ட செயற்கை தன்மை வாய்ந்த தேன். நாம் குடிப்பதெல்லாம் பால் அல்ல, பன்றி பாலை குடித்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு மாடு தான் ஈன்ற குட்டிக்காக பால் கறக்கிறது. ஒரு தாய் தான் பெற்ற பிள்ளைக்காகத்தான் பால் சுரக்கிறாள். அதற்குரிய பால் தான் கிடைக்கும். ஒரு தாயிடமிருந்து கிடைக்கக்கூடிய பால் அந்த குழந்தைக்கு தேவையானது தான். ஒரு ஆட்டிலிருந்து கிடைக்கக்கூடிய பால் அந்த ஆட்டு குட்டிக்கு தேவையானது தான். ஒரு நாயிலிருந்து கிடைக்கக்கூடிய பால் அந்த நாய் குட்டிகளுக்கு தேவையானது தான். ஒரு பன்றியிலிருந்து கிடைக்கக்கூடிய பால் அந்த பன்றி குட்டிகளுக்கு தேவையானது தான். ஆனால் ஒரு மாடு இன்றைக்கு இருபத்தைந்து லிட்டர் கறக்கிறது, ஐம்பது லிட்டர் கறக்கிறது என்று சொன்னால் அது செயற்கையாக உருவாக்கப்பட்டதை தவிர இயற்கையாக கிடைத்தது அல்ல. அந்த பாலைத்தான் குடித்து கொண்டிருக்கிறோம். பசு என்பது ஒரு தனி இனம், எருமை என்பது ஒரு தனி இனம், இரண்டும் வெவ்வேறு இனம். அதே போல ஜெர்சி மாடுகள் என்பது ஒரு புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு இனம். இந்த மூன்று இனங்களையும் ஒன்று சேர்த்து அந்த பால்களை கலந்து குடித்து கொண்டிருக்கிறோம். அது நியாயமா என்கின்ற கேள்வியை தான் நான் முன்வைக்கிறேன். குடியுங்கள், குடிக்காமல் இருங்கள், அது உங்களுடைய விருப்பம். பாலை உணவாக சித்த மருத்துவம் சொல்லவில்லை, மருந்தாகத்தான் சொல்லியிருக்கிறது. பாலை உணவாக சொல்லவில்லை, மருந்தாகத்தான் சொல்லியிருக்கிறது. பாலிலிருந்து வரக்கூடிய தயிரும் மருந்துதான், மோரும் மருந்துதான், வெண்ணையும் மருந்துதான், நெய்யும் மருந்துதான். ஆனால் நாம் இன்றைக்கு பல நோய்களை உள்வாங்கி கொண்டிருப்பதற்கான காரணம் நாம் சாப்பிட்டு கொண்டிருக்க சாப்பாடு தான். அது இயற்கையாக விளைவிக்கப்பட்ட உணவுகளை சாப்பிட வேண்டும், இயற்கையாக விளைவிக்கப்பட்ட அரிசிகளை சாப்பிட வேண்டும். கோதுமை என்பது நம் உணவல்ல. இந்த ரசாயனம் கலந்த உணவுகளை யூரியா போடுகிறோம், பாக்டம்பாஸ் போடுகிறோம். வெறும் ரசாயன உரங்களைத்தான் நிலத்தின் அடியிலே போட்டு அதன் மீது தான் நெல் விளைகிறது, கத்திரிக்காய் விளைகிறது, வெண்டைக்காய் விளைகிறது, தக்காளி விளைகிறது, முருங்கைக்காய் விளைகிறது. அந்த விஷத்தோடு தான் நாம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம்.
அந்த உணவுகள் தான் நமக்கு நோய்களை கொண்டு வருகிறது. ஒன்பது பிரதானமான நோய்கள் வருகிறது. இந்த உலகம் ஒன்பது கிரகங்களால் ஆளப்படுகிறது. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், ராகு, கேது, வெள்ளி, சுக்கிரன், இப்படி ஒன்பது கிரகங்கள் இருக்கிறது அல்லவா? இந்த ஒன்பது கிரகங்களை சுற்றித்தான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதே போல ஒன்பது உறுப்புகள் இருக்கிறது. பொதுவாக நாம் பேசிக் கொண்டிருந்தால் ஹார்ட் அட்டாக் வந்து விட்டது அவருக்கு, நுரையீரல் பழுதுபட்டு விட்டது, லங்ஸ் டிசார்டர், கிட்னி ஃபெயிலியர் ஆகிவிட்டது, கிட்னியில் ஸ்டோன் வந்து விட்டது, கால் பிளாடரில் பித்தப்பையில் கல் வந்து விட்டது, யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் ஆகிவிட்டது, மூத்திரத்தாரையில் எரிச்சல் வந்து விட்டது, ஃபைல்ஸ் கம்ப்ளைண்ட் வந்துருச்சு, மலக்குடலில் வந்து மலம் தங்கிவிட்டு மூல நோய் வந்து விட்டது, அதே போல் வந்து கணையம் செயலிழந்து விட்டது, பேங்க்ரியாஸில் ப்ராப்ளம் வந்துருச்சு, இப்படி தானே சொல்லிகிட்டு இருக்கோம். இதயம், நுரையீரல், மண்ணீரல், ஈரல், பித்தப்பை, கணையம், சிறுநீரகம், மூத்திரப்பை, மலப்பை, மொத்தம் ஒன்பது உறுப்புகள் இருக்கிறது. இந்த ஒன்பது உறுப்புகள் தான் நோய்களை கொண்டு வருகிறது. இந்த ஒன்பது உறுப்புகளை சுத்தமாக வைத்திருந்தால் நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதைத்தான் almaa வழங்கக்கூடிய நீர்முள்ளி குடிநீரும் அதனோடு வழங்கக்கூடிய ஈசிவே என்கின்ற சூரணமும் செய்கிறது. இருநூறு ரூபாய் தான் விலை இந்த நீர்முள்ளி குடிநீர். பத்து கிராம் எடுத்து காலையில் அரை லிட்டர் தண்ணீர் ஊற்றி நன்றாக கஷாயம் வைத்து ஐந்தில் ஒரு பங்காக வற்றிய பிறகு காலையில் வெறும் வயிற்றில் குடித்து வாருங்கள். இந்த ஒன்பது உறுப்புகளும் சுத்தமாகும். இவை சுத்தமாக இருந்தால் உங்கள் நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. நீங்கள் நாற்பது வயதோ எண்பது வயதோ நூறு வயதோ, உங்களுக்கு எந்த வயது நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த வயது வரை நீங்கள் நோய் இல்லாமல் வாழ முடியும். இந்த உத்தரவாதத்தை சித்த மருத்துவம் உங்களுக்கு தருகிறது. மரணத்தை நிர்ணயிப்பது இறைவன், மனிதன் அல்ல. மருத்துவராகிய மருத்துவர்கள் வந்து என்ன சொல்கிறார்கள்? உங்களை காப்பாற்றி விட்டோம் என்று சொன்னால் இறைவன் தான் மருத்துவராக வந்து காப்பாற்றியிருக்கிறான். நேரடியாக மருத்துவரால் காப்பாற்ற இயலாது, மருந்துகளால் காப்பாற்ற இயலாது. இறைவன் படைப்பில் கொடுப்பதும் அவனே, எடுப்பதும் அவனே. இந்த நீர்முள்ளி குடிநீர் நோய்கள் இல்லாமல் உங்களை காப்பாற்றும். அந்த உத்தரவாதத்தை என்னால் தர முடியும். அதேபோல ஈசிவே மலக்குடல்களும் செரிமான மண்டலமும் சுத்தமாக இருக்க வேண்டும். இவை இரண்டையும் சுத்தம் செய்யக்கூடிய ஆற்றல் இந்த ஈசிவே என்கின்ற சூரணத்திற்கு உண்டு. இரவில் ஒரு தேக்கரண்டி வெந்நீரில் கலந்து குடித்து விட்டு படுங்கள். காலையில் எழுந்தவுடன் மலம் ஒழுங்காக கழியும், சிறுநீர் நன்றாக பிரியும். இவை இரண்டும் இருந்தால் நீர்முள்ளி குடிநீர், ஈசிவே இரண்டும் இருந்தால் நோய்களற்ற வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்கள். இரண்டும் சேர்த்தே நானூற்றி இருபத்தி நான்கு ரூபாய். நீங்கள் கூகுள் பேலையோ பேடிஎம்லேயோ அல்லது என்னென்ன விதத்தில் பணம் அனுப்புவதற்கு வசதி வாய்ப்புகள் இருக்குதோ அதை அனுப்பிவிட்டால் உங்களுக்கு இலவசமாக டெலிவரி செய்யப்படும். உங்கள் வீடுகளுக்கு இது வந்துவிடும். பணம் அனுப்பினால் இலவசமாக டெலிவரி செய்யப்படும். அல்லது நீங்கள் அனுப்புங்கள், நாங்கள் பணம் தருகிறோம் என்றால் தேவையில்லாமல் உங்களுக்கு நூறு ரூபாய் செலவாகும். இவ்வளவுதான் விஷயம். அப்போலோ ஃபார்மசியில் கிடைக்கிறது. அனைத்து almaa சித்த மருத்துவமனைகளிலும் கிடைக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.